Hi friends, welcome back to our channel Vahi Diary. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டோர் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு ஒரு ஆஃப்டர்நூன் போல் தான் கிளம்பணும். பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நாங்கள் இன்றைக்கி கிளம்பும் போது மைனஸ் சிக்ஸ் டிகிரி இருந்தது. வின்டர் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே பஸ்ஸில் போயிட்டு வர்றதுன்றது ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருக்குது. பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு ஆஃப் டே மேலே ஆகிடுது. இங்கே இருக்கிற இந்தியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா கிடைக்காத ஐட்டமே கிடையாது, எல்லாமே வச்சுருக்காங்க. ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் வந்து நிறைய இருக்கும், ரெடி டு ஈட்ன்ற மாதிரி. பார்த்தீங்கன்னா மினிமம் ஹண்ட்ரட் கிராம்ல இருந்து தான் வச்சுருக்காங்க. இந்தியன் ஸ்டோர்ஸ்குள்ளேயே ஹலாலும் இருக்குது. நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே நான்வெஜ்ஜும் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கடைக்கு வர முடியாதுன்றதுனால ரெண்டு மாதத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுவோம். கடையில் செவன்ட்டி டாலருக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு சிக்கன் பிரியாணி பேக்கெட் வந்து ஃப்ரீயாக தருவாங்க. பிரியாணி செய்கிறதுக்காக இந்த சீரக சம்பா ரைஸ் வாங்கியிருந்தோம். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா டென் எல்பி தான் கிடைக்கிது. அதாவது டென் எல்பின்றது வந்து கிட்டத்தட்ட நாலரை கேஜி. ஒரு கேஜி பேக்கெட்லாம் இங்கே வந்து கிடைக்காதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்டீன் டாலர். ஃபுட் கலர்லாம் அதிகமாக ஆட் பண்ணுறது கிடையாது. அதனால நல்ல கலர் வரணுன்றதுக்காக ஆச்சி காஷ்மீரி சில்லி பவுடர் தான் வாங்கியிருக்கேன். ஹண்ட்ரட் கிராம் பேக்கெட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two point four nine dollar. சிகப்பு அவல் எதுக்காக வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவல் செய்யும் போது அது கூடவே எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஃபில்லிங்காக இருக்கும், நல்ல ஸ்ட்ரென்த்தும் கூட. இது பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் கிராம் வந்து two point nine nine dollar வருது. கடல் எண்ணெய் வந்து ரெண்டு லிட்டர் வாங்கியிருந்தேன். ஸ்நாக்ஸ் பண்ணும்போது கூட நான் இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணுறது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் டாலர். இதுக்காக ஜாகரி வந்து வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா four point nine nine dollar. உங்களுடைய ஸ்நாக்ஸ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஃப்ரூட்ஸ் கொடுத்து விடுவேன், இல்லைனா இந்த மாதிரி ரைஸ்ன்னு கேஷு அந்த மாதிரி தான் கொடுத்து விடுவேன். அதுக்காக தான் வாங்கியிருந்தேன். ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம் வந்து டூ பாயிண்ட் நைன் நைன் டாலருங்க. கேஷு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. சின்ன பேக்கெட் வந்து இங்கே கிடைக்கல. இதுவுமே வந்து பசங்களுடைய ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு தான் கொடுத்து விடுவேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four point nine nine dollar மணின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. இது பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் குழம்பு செய்யும் போது மிக்ஸ் பண்ணி செஞ்சுருவேன். ஸ்நாக்ஸுக்கு சுண்டல் மாதிரி வேக வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் சுகருக்கும் ப்ரௌன் சுகருக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லைனாலும் இந்த சுகர் தான் வந்து யூஸ் பண்ணுறது. டீ குடிக்கும் போது, ஸ்வீட் செய்யும் போதெல்லாம் இந்த சுகர் யூஸ் பண்ணிக்கிறது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா two point nine nine dollar. Beans இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. ஒன்று வந்து லைட் கலர், இன்னொன்று வந்து டார்க் கலர். ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் தான் தெரியல. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ எல்பி வந்து three point nine nine dollar.
காலியாயிடும். இதில் மட்டும் இருக்கிறது தான் எடுக்க முடியும்.
பார்த்தீங்கன்னா jumbo peanuts eight hundred gram வந்து three point nine nine dollar வருதுங்க. நார்மல் வேர்க்கடலைக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் சைஸ் வந்து பெருசாக இருக்கும். ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்யறதுக்காக அரிசி மாவு வந்து வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா நைன் not seven gram வருது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two point four nine dollar.
சாம்பார் பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்கிறதுனால பெரிய பாக்கெட்டாகவே வாங்கிட்டேன். ஃபோர் எல்பி வாங்கியிருந்தேன். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six point nine nine dollar. பாக்கெட்டும் பெருசாகவே வாங்கியிருந்தேன். ஃபோர் எல்பி தான் வாங்கினேன். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டாலர் வருது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் not four dollar வந்துருச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.